அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடியருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே ஞானத்தை அடைவதற்கு முன்பதாக தான் பட்ட துன்பங்களை பற்றியெல்லாம் வள்ளல் பெருமானார் வேதனை அனுபவங்களை பகிர்ந்திருந்ததை பார்த்தோம். அத்துணை சுலபத்திலே ஞானம் வாய்த்துவிடவில்லை. அதை அடைவதற்கு மிகப்பெரிய பரிசை கொடுக்க வேண்டியிருந்தது என்பதை பற்றி வள்ளல் பெருமானார் சொல்லியிருந்த கருத்துக்களை பார்த்தோம். தொடர்ந்து இன்றைய பதிவிலே வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய அவருடைய வாழ்க்கை அனுபவங்களை பார்க்கலாம். பொன்னடி கண்டு அருட்புத்தமுது உணவே என் உளத்து எழுந்த என்னுடைய அன்பே, தன்னையே எனக்கு தந்து அருள் ஒளியால் என்னை வேதித்த என் தனி அன்பே, என்னுளே அரும்பி என்னுளே மலர்ந்து என்னுளே விளிந்த என்னுடைய அன்பே, என்னுளே விளங்கி என்னுளே பழுத்து என்னுளே கனிந்த என்னுடைய அன்பே. தனக்கு ஞானத்தை தந்துவிட்ட பராபரத்தின் அன்பை போற்றி புகழ்கிறார். பராபரத்தின் பொன்னடிகளை கண்டு புத்தமுது உண்டதின் காரணமாக எனக்குள்ளே அன்பு என்பது பெருகியது என்பது குறிக்கிறார். பொன்னடி என்று இங்கே எதை சொல்லுகிறார்? கால்கள். கால்கள் என்பவை நாம் அறிந்திருப்பதைப் போல நடப்பதற்கு பயன்படக்கூடிய இரு கால்கள் அல்ல. சந்திரகலை சூரியகலை என்று அழைக்கப்பட்ட அந்த இரண்டு வாசிக்கலைகள் தான் கால்கள் என்று அழைக்கப்படுகின்றன. பொன்னடி என்று சொல்லியதால் வாசி பிரகாசித்ததை பற்றி இங்கே குறிப்பிடுகிறார். வாசியிலே பிரகாசம் என்பது ஏற்பட்டதின் காரணமாக இதுவரையிலும் நான் உண்டிராத ஒரு அருமையான உணவு, அமுத உணவு என்பது சிரத்திலே இருந்து இறங்கி வந்தது, புத்தமுது என்று குறிப்பிடுகிறார். அந்த அமுதை உண்ட காரணத்தால் எனக்கு அன்பு என்பது உருவாகியது என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, பராபரம் தன்னை எனக்கு தந்தது, என்னை தான் எடுத்து கொண்டு விட்டது, என்னை வேதித்தது, எனக்கு ஞானத்தை கொடுத்தது, எனக்கு ஞானத்தை போதித்தது. அப்படிப்பட்ட பராபரத்தின் அன்பை நான் ஆனந்தத்தை அனுபவித்திருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன என்று கேட்டால் எல்லாம் எனக்குள்ளே இருந்துதான் வந்தன என்று குறிப்பிடுகிறார். எனக்குள்ளே அரும்பாக வந்து எனக்குள்ளே மொட்டாகி எனக்குள்ளே மலராக மலர்ந்து எனக்குள்ளே விரிந்து எனக்கு அன்பை தந்தது பராபரம் என்று குறிப்பிடுகிறார். பராபரத்தை அடைய வேண்டும், பராபரத்தை அறிய வேண்டும் என்றால் பராபரம் எங்கே இருக்கிறது, அதை எங்கே சென்று தேடுவது, அதற்கான வழிபாடுகள் என்னென்ன, அந்த வழிபாடுகளை எப்படி நிகழ்த்துவது, அது காரணமாக பராபரத்தின் அன்பை பெறுவதற்கு என்ன விதமான படையல்கள் போட வேண்டும், எந்த விதமான யாகங்கள் நிகழ்த்த வேண்டும், எந்த விதமான ஹோமங்களை நிகழ்த்த வேண்டும் என்றெல்லாம் ஆராய்ந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. காரணம், எனக்குள்ளே இருந்த என்னுடைய உயிர்தான் பராபரம் என்பதை புரிந்து கொண்டு விட்டேன். அது எனக்குள்ளே மொட்டாக இருந்தது, மலர்ந்தது, மனம் பரப்பியது, எனக்குள்ளே இருந்தே எனக்கு அன்பை தந்தது. எல்லாம் எனக்குள்ளே தான் இருந்தன, வெளியிலே எங்கோ அது இருக்கவில்லை என்று குறிப்பிடுகிறார்.
அது மட்டுமல்ல, எனக்குள்ளே இருந்து தன்னை விளக்கப்படுத்திய பராபரம் எனக்குள்ளே இருந்து பழுத்தது, கனிந்தது, கனிந்த அன்பை எனக்கு தந்தது என்றும் குறிப்பிடுகிறார். தன்னுளே நிறைவுறு தரம் எல்லாம் அளித்தே என்னுளே நிறைந்த என் தனி அன்பே, துன்புளது அனைத்தும் தொலைத்து எனது உருவை இன்புறு ஆக்கிய என்னுடைய அன்பே, பொன்னுடம்பு எனக்கு பொருந்திடும் பொருட்டாய் என்னுளம் கலந்த என் தனி அன்பே, தன் வசமாகி ததும்பி மேற்பொங்கி என் வசம் கடந்த என்னுடைய அன்பே, எனக்குள்ளே இருந்து நிறைந்து எனக்குள்ளே ஞானத்தை கொடுத்தது பராபரத்தின் தனிப்பெரும் கருணையே. அது எனக்குள்ளேதான் இருந்தது. அந்த அன்பு எனக்கு மட்டுமே சொந்தமாக இருந்தது. காரணம், அந்த அன்பு என்பது எனக்குள்ளே இருந்துதான் வெளிப்பட்டு வந்தது என்பதை அப்போது நான் புரிந்து கொண்டேன். எனக்கு துன்பங்கள் ஏற்பட்டன. அந்த துன்பங்கள் அனைத்தும் தொலைந்தும் போயின. துன்பங்கள் எங்கிருந்து உருவாகின, எங்கு சென்று மறைந்தன என்று பார்த்தபோது துன்பங்கள் எனக்குள்ளே இருந்து உருவாகின, அவை எனக்குள்ளேயே கரைந்து மறைந்து போயின என்கிற உண்மையை நான் உணர்ந்து கொண்டேன். அதன் பிறகு என்னுடைய உருவம் இன்ப உருவமாக மாறியது. என்னுடைய மனம் ஆனந்தமயமாக மாறிய காரணத்தால் என்னுடைய தேகமும் ஆனந்த தேகமாக மாறியது. அது மட்டுமல்ல, என்னுடைய தேகம் பொன்னுடம்பாக மாறியது. அதாவது களிம்பற்ற செம்பை போன்று பிரகாசம் பொருந்தியதாக என்னுடைய தேகம் மாறியது. அது காரணமாக என் உள்ளத்திலே தனித்த ஒரு அன்பு என்பது ஏற்பட்டது. பராபரத்தை சிந்தித்து, பராபரத்தை வந்தித்து, பராபரத்தை சார்ந்திருந்த காரணத்தால் இடைவிடாது நான் செய்த கடுந்தவத்தின் வாயிலாக துன்பங்கள் ஏற்பட்டாலும் கூட அவற்றிலே இருந்து பாடம் கற்றுக்கொண்டு மெல்ல மெல்ல மேல் நோக்கி எழும்பி ஞானியாக என்னை நான் உயர்த்தி கொண்டேன். எல்லாம் எனக்குள்ளே இருந்து வந்தது அல்லாது வெளியிலே இருந்து வந்துவிடவில்லை என்று வள்ளல் பெருமகனார் உறுதிபடச் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, என்னை தன்வசமாக்கி கொண்டு விட்ட அன்பை பராபரம் பரிசாக எனக்கு தந்தது. அது மட்டுமல்ல, என்னை தனக்கு கொடுத்தது, இதையும் நான் பெற்றேன் என்று வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார். இதை போல வார்த்தைகளை எல்லாம் பார்க்கும்போது இவை எங்கோ கேட்ட வார்த்தைகளாக தோணுவது இயற்கை. ஏனென்றால் வள்ளல் பெருமானார் விரும்பி படித்த முதல் நூல் என்பது மாணிக்க வாசகர் பெருமான் அருளி செய்த திருவாசகம் என்கிற நூலே. அதிலே மாணிக்க வாசகர் சங்கரனை குறித்து பாடும்போது அழகாக பாடுகிறார். தந்தது ஒன்றனை கொண்டது எந்தனை சங்கரா யார்கொலோ சதுரர் என்று கேட்கிறார். சங்கரா, உன்னை எனக்கு கொடுத்தாய், என்னை நீ எடுத்துக்கொண்டு விட்டாய். நீ மிகப்பெரிய ஆற்றல் பொருந்திய தெய்வம், நான் சாதாரண மனிதன். உன்னை எனக்கு கொடுத்து என்னை நீ பெற்றுக் கொண்டு விட்டாய். இதில் வெற்றி பெற்றது யார்? உன்னை பெற்றுவிட்ட நான் தான் வெற்றியாளன் என்று தன்னுடைய ஆனந்தத்தை பதிவு செய்திருந்ததை பார்த்தோம். அதுபோல இங்கே வள்ளல் பெருமகனார் சொல்லும் போது என்னை தன்வசமாக்கி கொண்டு தன்னை என்வசமாக கொடுத்தது பராபரம் என்று தன்னுடைய அனுபவத்தை பதிவு செய்கிறார். மாணிக்கவாசகர் சொல்லிய கருத்துக்களை அப்படியே இங்கே வள்ளல் பெருமகனார் ஆமோதிப்பதை பார்க்க முடிகிறது. ஞானிகளின் மனப்போக்கு எப்போதும் ஒரே விதமாகவே இருக்கும் என்பதை பார்க்க முடிகிறது.
தன்னுளே பொங்கிய தன்னமுது உணவே, என்னுளே பொங்கிய என் தனி அன்பே, அருள் ஒளி விளங்கிட ஆணவம் எனும் ஓர் இருளற என் உளத்து ஏற்றிய விளக்கே, துன்புறு தத்துவ துரிசலாம் நீக்கினால் இன்புற என் உளத்து ஏற்றிய விளக்கே, மயலற அழியா வாழ்வு மேன்மேலும் ஏலுற என் உளத்து ஏற்றிய விளக்கே. எனக்குள்ளே பொங்கிய அமுது என்பது சிரத்திலே இருந்து இறங்கி வந்த அமுது. அந்த அமுது என்பது பொங்கி உள்ளே இறங்கி அதை அருந்திய காரணத்தால் தான் எனக்கு அன்பு என்பது ஏற்பட்டது. விளக்கு ஏற்றி வைக்கும் வரையிலும் இருட்டுக்குள்ளே எந்த ஒரு காட்சியும் தென்படாது. ஒரு விளக்கை ஏற்றி வைத்த போது விளக்கின் வெளிச்சத்திலே சுற்றிலும் இருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் தெளிவாக தென்படும். அதுபோல உண்மையின் தத்துவத்தை அறிய முடியாதபடி மன இருள், மாய இருள் மூடியிருந்தது. தலைக்குள்ளே இருந்து இறங்கி வந்த அமுதத்தை அருந்திய காரணத்தால் ஞானப்பிரகாசம் மேலிட்டதன் காரணமாக உண்மையின் தத்துவம் புரிந்தது. பராபரமே தான் என்கிற அனுபவத்தை, உண்மையை அப்போது புரிந்து கொள்ள முடிந்தது என்று சொல்லுகிறார் வள்ளல் பெருமகனார். அருள் ஒளி விளங்கிட ஆணவம் எனும் ஓர் இருளற என்னுளத்து ஏற்றிய விளக்கே என்று சொல்லிய காரணத்தால் என்னுடைய ஆணவம் என்பது எனக்கு என்னை அறிய முடியாதபடியாக தடைக்கல்லாக இருந்தது. அது இருள், ஞானத்தை மறைத்திருந்த அறியாமை என்கிற மாய இருள். அந்த மாய இருள் என்னிலிருந்து விலகுவதற்கு அருள் ஒளியை பாய்ச்சி எனக்குள்ளே இருந்த ஆணவத்தை பராபரம் போற்றியது. அது காரணமாக எனக்குள்ளே ஒரு தீபமாக, விளக்காக, சுடராக பராபரம் மாறியிருந்து என்னுடைய மாய இருளை, மன இருளை போக்கி அருளியது. அது மட்டுமல்ல, இதுவரையிலும் நான் கற்று வைத்திருந்த உடலியல் சார்ந்த தத்துவங்கள் எல்லாம் அது மிகவும் அழுக்கானவை, துன்பமயமானவை என்பதை புரிந்திருந்தேன். அதை நீக்கும் வழி தெரியாது தவித்திருந்தேன். எனக்குள்ளே இருந்த இதுவரையிலும் நான் கற்றிருந்த தத்துவங்கள் எல்லாம் துன்பமயமானவை, அழுக்கானவை என்பவற்றை புரிந்து அவற்றை நீக்கி என்னை தூய்மையான அன்பின் வழியிலே மாற்றியது எனக்குள்ளே ஜோதியாக வந்தமர்ந்த பராபரமே என்று குறிப்பிடுகிறார். எனக்குள்ளே மயல் இருந்தது. மயல் என்றால் மயக்கம், மாயை. இந்த உலகம் சார்ந்த மாயை மயக்கம் எனக்கும் இருந்தது. கண்களால் ஆனந்தமயமான காட்சிகளை காண வேண்டும், நாசியால் நல்ல மணங்களை நுகர வேண்டும், வாயால் நல்ல சுவை உணவுகளை உண்ண வேண்டும், சருமத்தால் நல்லவற்றை தொட்டறிய வேண்டும், காதுகளால் நல்லவற்றை கேட்க வேண்டும் என்றெல்லாம் நானும் கருதி இருந்தேன். ஆனால் இவையெல்லாம் மாயை. அன்பின் வழியாக ஆனந்தமயமாக அவரவருக்குள்ளே இருந்து இறங்கக்கூடிய ஞானமே உண்மையான ஞானம் என்பதை பராபரம் எனக்கு புரியப்படுத்தியது. அறியாமை என்கிற மாய இருள் என்னை விட்டு மெல்ல மெல்ல விலகியது. இப்போது நான் ஆனந்தமயமாக இருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் பராபரம் தன்னை எனக்கு தந்ததுதான் என்று குறிப்பிடுகிறார். இடுவெளி அனைத்தும் இயல் ஒளி விளங்கிட நடுவெளி நடுவே நாட்டிய விளக்கே, கருவெளி அனைத்தும் கதிர் ஒளி விளங்கிட உருவெளி நடுவே ஒளிர்தரு விளக்கே, தேற்றிய வேத திருமுடி விளங்கிட ஏற்றிய ஞான இயல் ஒளி விளக்கே, ஆகம முடிவேல் அருள் ஒளி விளங்கிட வேகமது அளவே விலங்கு ஒளி விளக்கே. இடுவெளி, நடுவெளி, கருவெளி, உருவெளி என்றெல்லாம் வெளியை பற்றி சொல்லுகிறார்.
இவையெல்லாம் என்ன? சரசாகிய ஆகாயத்தில் இருக்கக்கூடிய வெட்டவெளியை பற்றி இங்கே குறிப்பிடுகிறார். அண்டத்திலே இருப்பது பிண்டத்திலேயும் இருக்கும். அண்ணாந்து பார்க்கும்போது ஆகாயத்திலே தென்படக்கூடிய ஆகாய மட்டத்திற்கு அப்பாலும் இருக்கக்கூடிய வெட்டவெளியின் கிடைக்கக்கூடிய ஒரு நிலையை பற்றி தனக்குள்ளே ஆராய்ந்து பார்த்து அறிந்து கொண்டார்கள் ஞானிகள், மகான்கள். அந்த வகையிலே பார்க்கும்போது எனக்குள்ளே இட்ட வெளி, இடுவெளி, அதன் உள்ளே சிரசின் நடுநாயகமாக ஆன்மா வீற்றிருந்த இடம் என்பது நடுவெளி. அந்த இடத்திலே இருந்து இயல்பாக ஒரு வெளிச்சம் இருந்தது. அந்த வெளிச்சம் என்பது எனக்குள்ளே விளக்காக இருந்து, கைவிளக்காக இருந்து ஞானத்தை எனக்கு புரியப்படுத்தியது. அந்த ஞானத்தின் பிரகாசத்தை அதிகரிக்க நான் தொடர்ச்சியாக செய்த தவம் எனக்கு உதவியாக இருந்தது. அது மட்டுமல்ல, நான் கருவாகி உருவாகி பிறந்ததற்கான காரணம் அதற்கான வெளி என்பது வெட்ட வெளியாக எனக்கு விளங்கியது. கதிரொளி என்று அழைக்கப்படக்கூடிய ஞான பிரகாசம் எனக்குள்ளே கிளம்பிய காரணத்தால் உண்மையின் தத்துவம் எனக்கு புரிந்தது. என்னுடைய உருவத்திற்கான காரணம் எனக்கு புரிந்தது. அதன் உள்ளே ஒளிந்து கொண்டிருந்த ஞானம் என்கிற ஆன்மா என்கிற விளக்கை நான் அறிந்து கொண்டு விட்ட காரணத்தால் எனக்குள்ளே இருந்த அறியாமை என்கிற மாய இருள் விலகி ஓடியது. அது மட்டுமல்ல, வேத திருமுடி என்பது விளங்கியது. வேதம் என்பது மிகப்பெரிய ஒன்று. அதை அறிவது அத்தனை சுலபமல்ல. குறிப்பிட்ட சில வர்ணத்தாருக்கு மாத்திரமே வேதத்தின் தத்துவம் புரியும் என்றெல்லாம் சொல்லி வந்த காலம் அது. வேதம் என்றால் என்ன? வேதம்தான் உயர்ந்ததோ? வேதத்திற்கான பொருள் என்ன என்று தேடி பார்த்த போது ஆன்மா என்பதுதான் வேதம். அந்த வேதத்தின் தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய திருமுடி என்று அழைக்கப்படக்கூடிய சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவை பற்றி அறிய வேண்டும். ஆன்மாவை அறிந்துவிட்டால் அதுதான் உண்மையான ஞானம். அதுதான் உண்மையாக ஞான விளக்காக இருக்கும். அதுவே வேதத்தின் திருமுடி என்பதையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். எனக்குள்ளேதான் வேதத்தின் தத்துவத்தை புரிந்து கொண்டேன், புறத்திலே அல்ல என்று இங்கே வள்ளல் பெருமகனார் வாதிடுகிறார். அது மட்டுமல்ல, ஆகமங்கள் வேதங்கள் என்றெல்லாம் சொல்லி அதிலே சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை பற்றியெல்லாம் வானளாவிய புகழிலே பலர் சொல்லி வருகிறார்கள். அவற்றையெல்லாம் ஆராய்ந்து பார்த்த போது அந்த தத்துவம் எல்லாம் ஆன்மாவை பற்றித்தான் சொல்லப்பட்டிருந்தன என்பதை புரிந்து கொண்டேன். எனக்குள்ளே தேடி பார்த்தேன், தத்துவங்களை விளங்கிக் கொண்டேன், ஞானத்தை பெற்றேன். அது காரணமாக, அது வேகமாக எனக்குள்ளே பாய்ந்ததின் காரணமாக எனக்குள்ளே ஞான விளக்கு சுடர்விட்டு பிரகாசிக்க ஆரம்பித்தது. ஞானத்தின் பிரகாசம் என்பது புறத்திலே அல்ல, அகத்திலே என்பதை புரிந்து கொண்டு விட்ட காரணத்தால் அகவிளக்கை ஏற்றினேன், அகல் விளக்கை ஏற்றினேன். அந்த விளக்கின் ஒளியிலே ஞானத்தை பெற்றேன். பெற்ற ஞானத்தை பலரும் அறிந்து கொள்ள வார்த்தைகளாகி இங்கே வடித்து தந்திருக்கிறேன் என்று வள்ளல் பெருமகனார் சுட்டுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, வெளியிலே எங்கோ இல்லை ஆனந்தம், அது உங்களுக்குள்ளே இருக்கிறது என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.